என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஏற்கனவே நம்ம இட்லி பொடி போட்டிருக்கோம். அது வேறு ஒரு டைப்பில் நம்ம இட்லி பொடி போட்டிருக்கோம். இது ஐயங்கார் ஐயருங்க வீட்டில் செய்வாங்கள்ல, அது அந்த சூப்பராக, இது ஒரு மெத்தட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நம்ம இன்றைக்கி ஐயர் வீட்டு இட்லி பொடி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பில் கருப்பு தோலோடு உள்ளது இருந்தால் கூட ஓகே, அது கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முழு உளுந்து, பொட்டுக்கடலை, பெருங்காயம், கெட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். கெட்டி பெருங்காயம் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் வாசனை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் அதை எண்ணெயில் வறுக்கணும், வறுத்து போடணும். காஷ்மீர் மிளகாவும் இருக்குது, சாதா வரமிளகா, ரெண்டு மிளகா இருக்குது பாருங்கள். இது சாதா வரமிளகா, இது காஷ்மீர் வரமிளகா, ரெண்டு மிளகாவும் போடுறோம். பூண்டு தோல் உரிக்காமல் பொடிசாக இருக்குது பாருங்க. அந்த பூள் நல்லா காரம் நல்லா இருக்கும், வாடையும் நல்லா இருக்கும். கனகனமாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாது. பொடி அந்த பூண்டு நல்லா வறுத்தா சரியாக வறுபடாது, பொடிசாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதனால் பொடி பூண்டாக இந்த இட்லி பொடிக்கு, மற்ற விஷயத்துக்கு பெரிய பூண்டு எடுத்துக்கிறோம், இதுக்கு பொடி பூண்டு. எள், வெள்ளை எள்ளும் போடலாம், கருப்பு எள்ளும் போடலாம். வெள்ளை எள்ளும் போட்டுங்க, கருப்பு எதை வேணாலும் போட்டுங்க. கல்லுப்பு, கருவேப்பிலை. தீயை நம்ம வறுக்க போகிறோம். தீயை மீடியமான ஃப்ளேமில், கம்மியும் இல்லை ஜாஸ்தியும் இல்லை, மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கிடுவோம். மீடியமாக இருக்குது, ஏன்னா இதுக்கு டைம் கொடுத்து பொறுமையாக வறுக்கணும். நல்ல அடி கனமான, நல்ல கனத்தமான ஒரு வானொலி வச்சுக்கோங்க. கனமான வானொலி தான் அடி சீக்கிரம் கருகாது. மெல்லிசாக இருந்தால் சூடு சீக்கிரம் தாவும், சட்டுன்னு கருகிரும். இப்போ நம்ம கடாய் காஞ்சிருச்சு. எந்த கப்பு, ஏதாவது ஒரு கப்பு உங்கள்கிட்ட கிராம் கணக்கில் இது சரிப்பட்டு வராது. ஒரு கப்பு எடுத்துங்க. கப்பில் ஒரு கப்பு, ஒரு கப்பு, ஒரு கப்புன்னு அந்த கணக்கு சொல்கிறேன், அதே பிரகாரம் எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு கப்பு கடலைப்பருப்பு நல்லா பொறுமையாக நிதானமாக 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக வறுக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று வறுக்கும் போது தான் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் அந்த கடாய் சூடாயிரும், பக்கம் பக்கமாக உங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக வறுத்துடலாம். அதனால் பொறுமையாக கருகாமல் எந்த ஒரு வறுத்து அடைக்கிற பொடிக்கும் டைம் கொடுத்து பொறுமை ரொம்ப முக்கியமாக தேவை. அவசரப்பட்டு தீயை கூட்டிகிட்டு நம்ம வறுத்தோன்னா அது பொருள் கருகிரும், அப்புறம் அது கசப்பு தன்மை வந்துடும், அது நம்ம பொருள் செஞ்சு வேஸ்ட்டாக போயிடும், எந்த விதமான பிரயோஜனம் இருக்காது. அதனால் வறுக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுக்கும் நமக்கு பொறுமை நிதானம் ரொம்ப தேவை.
கடலைப்பருப்பு கலர் மாறி நல்லா வறுத்ததுடைய வாடை வந்துடுது. நல்லா அருமையாக இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம், ஏன்னா இது பவுடராக பொறு பொறுன்னு இருக்கணும். அதுக்காக இன்னும் ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு தூக்கி கொட்டிக்கிடுவோம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா கோல்டு கலரில் மாறிடுச்சு. பச்சை கலர் போய் நல்லா வறுத்ததுடைய வாடை வருது. இதை இதில் கொட்டி வச்சுக்கிடுவோம். அதே கப்பில் ஒரு கப்பு துவரம்பருப்பு, ப்ரௌன் கலரில் நல்லா வறுபட்டு துவரம்பருப்பு நல்லா வாசனை வருது. அதை இதோட கொட்டி வச்சிருவோம். இதே கப்பில் ஒரு கப்பு எதில் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு முழு உளுந்தும் அதையும் போட்டுக்குவோம். வறுக்கிறதுக்கு ஒவ்வொன்றும் ஒரு டைம் எடுக்கும். கடலைப்பருப்பு ஒரு டைம் எடுக்கும், துவரம் பருப்பு ஒரு டைம் எடுக்கும், உளுத்தம் பருப்புக்கு ஒரு டைமு. அதனால் நம்ம எல்லோரும் ஒன்றா போட்டு ஒன்றா வறுத்தோன்னா ஒன்று வறுபட்டு ஒன்று வறுபடாமல் நல்லா இருக்காது. இந்த இட்லி பொடி சாப்பிடும்போது பல்லில் பல்ல போய் நச்சுக்கு நச்சுக்குன்னு ஒட்டும். அதுக்காக தனித்தனியாக போட்டு தனித்தனியாக வறுத்தா நல்லது. இப்போ நல்லா உளுந்து வறுத்து நல்லா வாசனையும் வருது, நல்லா கலரும் கோல்டு கலரில் மாறி வருது. இப்போ கொட்டிடுவோம். அதே கப்பில் நம்ம அளந்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பில் ஒரு கப்பு பாசி பருப்பு. பாசி பருப்பு கலர் மாறிடுச்சு. இதுக்கு மேலே வறுக்கக்கூடாது, இது பண்ணால் கருக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த கலரு போதும். இப்போ இதையும் எடுத்து நம்ம கொட்டிக்கிறோம். இந்த கிண்ணத்தில் அளந்தோம் பார்த்தீங்களா, அதே அளவு ஒரு கிண்ணம் பொட்டுக்கடலை, உடச்ச கடலைன்னு சொல்லுவோம்ல, பொட்டுக்கடலை, அதுவும் அதே கணக்கில் ஒரு கிண்ணம் ஒரு அளவில் போட்டுருவோம், ஒரு கப்பு. ஏற்கனவே இது பொட்டுக்கடலை வறுத்த உடச்ச கடலை வறுத்தது தான் இது. இருந்தாலும் நம்ம வறுத்தோம்னா பொறுபொறுப்பு இன்னும் கொஞ்சம் கொடுத்து, ஏன்னா அவங்க மிஷினில் வறுப்பாங்க, அந்த பொறுபொறுப்பு இருக்கும். நம்ம வறுத்தாலும் இன்னும் நல்லா பொறுபொறுப்பு பவுடர் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
பொட்டுக்கடலை வறுத்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த பாருங்கள், இது காஷ்மீர் மிளகா. இதில் ஒரு 10 நம்பர் 15 நம்பர் போடுறேன். உரப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இது சாதா மிளகா, இதில் ஒரு 15-20 நம்பர், இதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் அந்த பொட்டுக்கடலையோடு சேர்த்து போட்டு வறுத்துருவோம். இந்த மசாலாவுக்கு இந்த இட்லி பொடிக்கு தேவையான உப்பு கொஞ்சம், இப்போ நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்க்குறேன். அதையும் வறுக்கும் போதே ஒரு கைப்பிடி சேர்த்துடுறேன். அப்புறம் பார்த்துக்கிட்டு மிச்சம் அப்புறம் சேர்த்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையுடைய சூடு, உப்பு போட்டிருக்கோம்ல அதனுடைய சூடு எல்லாம் தாவி நல்லா மிளகா பாருங்கள் பல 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 பலன்னு குண்டு குண்டாக ஆயிடுச்சு. உப்பு வெடிக்கிற சத்தம் வருது. அப்போ நல்லா சூடு ஏறி நல்லா மொறு மொருண்டு ஆயிடுச்சு. மிளகாவும் கருகலை நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா காம்பாக கிள்ளி போட்டுடலாம். பொடி பல் பூண்டு ஒரு கப்பு, இது நாட்டு பூண்டு, இது பொடி பல் பூண்டு, இது ஒரு கப்பு சேர்த்து தோலோட அப்படியே வறுத்துக்கிடுவோம். பூண்டு நல்லா தோலெல்லாம் வறுபட்டு வெடிக்குது பாருங்கள், டப் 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 டப்னு வெடிக்குது இல்லை, நல்லா வெடித்து அது உள்ள இதெல்லாம் வந்துடும். இப்போ கரெக்டான டைமு நம்ம தீயை கம்மி பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். மொத்தமாக கொட்டினோம் பார்த்தீங்களா, அதில் கொட்டாமல் இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இதே தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அளந்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பில் ஒரு கப்பு எள்ளு, ஒரு கப்பு எள்ளு இதை சேர்த்துக்கிறோம். வெள்ளை எள்ளும் போடலாம், கருப்பு எள்ளும் போடலாம், நீங்கள் எது வேணாலும் போட்டுங்க. எள்ளு நல்லா வறுபட்டு வெடிக்குது, டப் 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 டப்னு வெடித்து வருது. அந்த வெடித்து வர டைமுக்குள்ள எந்திரிச்சு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
கருவேப்பிலையை தண்ணியில் நல்லா சுத்தமாக அலசிட்டு அப்படியே நிழல் காய்ச்சலை வளர்த்திருக்கோம். அந்த கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி, இந்த கைப்பிடி நல்லா சுருக்கி எடுத்தால் ஒரே ஒரு கைப்பிடி மொத்தமாக சேர்த்தா ஒரு கைப்பிடி வரும். இந்த ஒரு கைப்பிடி போடுவோம், ரொம்ப போட வேணாம், ஏன்னா இது கருவேப்பிலை பொடியாக மாறிடும். அதனால் இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கிறோம். நம்ம வறுத்த காஞ்ச மிளகா இருக்கு பாருங்க, காஷ்மீர் மிளகால காம்பு இருக்காது. இந்த சாதா மிளகா குச்சி மிளகால காம்பு இருக்கும். வறுக்கும்போது நம்ம காம்பை சேர்த்து தான் வறுத்தோம். அந்த காம்பை கிள்ளிட்டு இப்போ போட்டுக்கிறோம். ஏன்னா கிள்ளாமல் போட்டோம்னா அந்த பொடி அந்த உள்ளே இருக்கிற விதை கருகி நெடி அடிக்கும். அதுக்கு தான் வறுக்கும்போது காம்பு கிள்ளாமலும் வறுத்ததுக்கப்புறம் காம்பை கிள்ளியும் நம்ம போட்டுக்கிறோம். இதே மாதிரி எல்லா மிளகாயிலையும் செக் பண்ணி காம்பை எடுத்து போட்டுருங்க. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்டில் இருக்கிற சட்டியில் இருக்கிற சூட்டுலேயே இது அப்படியே நல்லா மொறு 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 மொருண்டு ஆயிரும், சலசலப்பு வந்துடும். அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நொறுக்குன்னா ஒடிஞ்சு இப்படி பொறு பொறுன்னு பொறு பொறுன்னு வரணும். அதுக்காக கொஞ்சம் பொறுமையாக அந்த தீயிலே இந்த சட்டியிலேயே அப்படியே விட்டுருங்க. தீயை ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் கடாயில் அப்படியே போட்டு வச்சுருக்கோம். இந்த கடாயுடைய சூடு இப்போ தான் தீயை ஆஃப் பண்ணியிருக்கோம். ஆஃப் பண்ண வெறும் கடாயுடைய சூட்டில் நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். கட்டி பெருங்காயம் சேர்க்குறவங்க நீங்கள் எண்ணெயில் வறுத்து நல்லா பொறு பொருண்டு தனியாக பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம தூள் பெருங்காயம் வெறும் சட்டியில் சூடான சட்டியில் சேர்த்துக்கிறோம். அந்த கருவேப்பிலையோடு சேர்ந்து இருக்கட்டும். இந்த சட்டியிலேயே அந்த சூட்டிலேயே அது ரெடி இதாயிரும். இப்போ நம்ம ஒரு ஒரு கப்பு போட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்குங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்குறவங்க நல்லா ஒரு 2 துண்டு கட்டி பெருங்காயம் எண்ணெயில் வறுத்து அதை பவுட்ரு பண்ணி நல்லா கையில் நொறுக்கிட்டு அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கங்க. இதை பவுட்ரு சேர்க்குறவங்க இந்த சூடான சட்டியில் தீயை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் சூடான கடாயில் தான் அந்த பெருங்காய பொடியை போட்டிருக்கேன். இந்த கருவேப்பிலையும் அதே சூட்டில் அப்படியே இருக்கட்டும்னு கருவேப்பிலை அப்படியே விட்டுருக்கோம். இதுலேயே அந்த பெருங்காயம் பொடி வறுபட்டுரும், நல்லா வாசனை கொடுக்கும் வறுபட்டா. கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, இந்த எள் எல்லாம் மிளகா, காஞ்ச மிளகா இதெல்லாம் ஒன்றா அரைச்சிக்கணும். இந்த பூண்டு தனியாக அரைச்சிக்கணும். கருவேப்பிலையை கைட்டையே நொறுக்கிடணும். பெருங்காயம் அதில் இருக்கும். லாஸ்ட்டாக எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலவிக்கிடுவோம். பெரிய பாத்திரத்தில் ஒன்றா போட்டு கிளறிக்கிடுவோம். பூண்டை தனியாக வறுத்து பூண்டை தனியாக அரைக்கணும். குறை குறைன்னு அரைச்சிக்கணும். இதோடு சேர்த்து அரைக்கக்கூடாது. கருவேப்பிலையும் அதே மாதிரி கைட்டை நொறுக்கி பவுடர் இந்த பாருங்கள், இப்படி நொறுக்குனா பவுடர் ஆயிரும். இதை நல்லா அப்படியே பவுடர் பண்ணி பவுடராக்கி குறை குறைன்னு சேர்த்துக்கிடுவோம். இதை சேர்த்து ஒன்றா அரைச்சோம்னா இந்த இட்லி பொடி ஒரு மாதிரி கருவேப்பிலை கலரோட கருப்பாக மாறிடும். இந்த ரெட்டு கலரில் வர இட்லி பொடி கிடைக்காது. அதுக்காக தனித்தனியாக அரைச்சிக்கிடுவோம். கடைசியில் மிக்ஸ் பண்ணும்போது ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். தோல் உரிக்காமல் வெறும் சட்டியில் வறுத்தம் பார்த்தீங்களா, அதை மிக்சியில் கொர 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 கொரன்னு அரைச்சிருக்கோம். கொர கொரன்னு அரைச்சிருக்கோம். அதை லைட்டாக மறுபடியும் சட்டியை பற்ற வச்சு கொஞ்சோன்னு லைட்டாக அந்த இளாம் சூட்டில் கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். கொஞ்சம் நஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் கூட அதில் போயிடும். நம்ம எண்ணெய் ஊற்றி வறுத்தா அந்த மொத்தம் கொஞ்சம் எண்ணெய் சிக்கு பிசு இருக்கும். அந்த இட்லி பொடியில் எண்ணெய் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா எண்ணெய் வாசனை ஒரு மாதிரி எண்ணெய் சிக்கு மாதிரி வீசும். அதுக்காக வெறும் சட்டியில் சும்மா ஒரு 2-5 நிமிஷம் அப்படியே லைட்டாக அப்படி பிரட்டி பிரட்டி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஈரசத்து போயிடும். போதும். தீ ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த சூட்டிலே இருக்கட்டும். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, எள், காஞ்ச மிளகா எல்லாம் நம்ம போட்டோம், வறுத்து அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை தனியாக இந்த அரைச்சி பவுட்ரு ஆக்கிட்டோம். இது நம்ம கொர கொரன்னு இருக்கணும். ரொம்ப நைஸாக மாவு பதம் இல்லாமல் கொர கொரன்னு இருக்குது. அதோட இதை பாருங்கள், இந்த கருவேப்பிலையும் பெருங்காய பொடியும் போட்டோம் பார்த்தீங்களா, அதை கைட்டை சும்மா அப்படியே நொறுக்கி நொறுக்கி பவுடர் ஆக்கி வச்சுருக்கு. திப்பி திப்பியாக தான் இருக்கும் அது. அதையும் இதில் நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி தூவிக்குங்க. அதோட இந்த பூண்டை தோலை உரிக்காமல் பொடி நாட்டு பூண்டு அதையும் நம்ம வறுத்தோம். வறுத்ததுக்கப்புறம் மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சோம். அதையும் வெறும் கடாயில் லைட்டாக வறுத்துருக்கோம். அதையும் எல்லா இடமும் படுற மாதிரி கொஞ்சம் தூவிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டிட்டு அருமையான ஐயர் வீட்டு இட்லி பொடின்னு சொல்லலாம். ஐயங்கார் வீட்டு எந்த மாதிரி இருந்தாலும் அவங்கள தான் இட்லி பொடியில் பிரமாதமாக தயாரிக்கிறவங்க. அந்த பொறுமை தான், வேறு ஒன்று. எல்லாருமே தயாரிக்கலாம். வறுக்கிறதுல ரொம்ப பொறுமை வேணும், நிதானம் வேணும். இந்த கருவேப்பிலையை மொத்தமாக போட்டு நம்ம எல்லா வறுத்த பொருளோட கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு இதோட சேர்த்து போட்டு அரைச்சோம்னா எல்லா கலர் மாதிரி இந்த மாதிரி ஒரு ரெட்டு கலர் கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு ரெட்டு கலர் கிடைக்காது. அதனால் கருவேப்பிலையும் பூண்டையும் தனியாக வச்சுட்டு பூண்டை சேர்த்து அரைச்சோம்னா அதுவும் பவுடர் பவுடராக போய் உள்ளே போய் உட்காந்துக்கணும். இந்த மாதிரி திப்பி திப்பியாக நிற்காது. அதனால் கருவேப்பிலை தனியாக கொர கொரன்னு நொறுக்கி எடுத்துங்க. பூண்டை தனியாக வறுத்து வச்சுங்க. எண்ணெயில் வறுத்தா எண்ணெய் பிச்சுன்னு சொல்லுவாங்க, எண்ணெய் சிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கொஞ்சம் நாள் ஆனவுடனே அந்த எண்ணெயுடைய இந்த கெட்ட வாடை மாதிரி ஒன்று வரும். அதனால் அதை சேர்க்காம நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா அரைச்சிருக்கோம். இது ரொம்ப நாள் நிற்கும், கெட்டு போகாது.
அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.